நீட் தேர்வு விவகாரத்தில் தவறான அணுகுமுறை மூலம் தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை தமிழக அரசு சிதைத்து விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசியபோது இவ்வாறு குறிப்பிட்டார்.
இந்த ஆண்டு கலந்தாய்வு நடைபெறுமா என்று மாணவர்கள் குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை இந்த அரசு காவு கொண்டிருக்கிறது. தமிழக மாணவர்களுக்கு மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை இந்த குதிரை பேர ஆட்சி செய்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தி.